பிரியமானவர்களே, தாவீதினுடைய வாழ்க்கையிலே நெருக்கம் வருகின்ற பொழுது, அவர் கவலை வருகின்ற பொழுது, தேவ சமூகத்திலே அவர் ஜெபத்திலே முறையிடக்கூடியவராகவும் கர்த்தரை துதிக்கக்கூடியவராகவும் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. தாவீது தன்னுடைய கலங்குகிற ஆத்மாவை குறித்து கர்த்தரிடத்தில் முறையிடுகிறார். அதே வேளையில் தேவனை பற்றிய நினைவுகளினால் தாவீது தன்னைத்தான் தேற்றி கொள்ளுகிறார். தாவீதின் ஆத்மா இப்போது அவருக்குள் கலங்குகிறது. அவர் தன்னுடைய கலக்கத்தை தனக்குள்ளே வைத்து கொள்ளாமல் அவர் கர்த்தருடைய சமூகத்திற்கு போய் தன்னுடைய ஆத்மாவின் நிலைமையை கர்த்தரிடத்தில் முறையிடக்கூடியவராயிருக்கிறார். என் தேவனே, என் ஆத்மா எனக்குள் கலங்குகிறது என்று கர்த்தரிடத்தில் சொல்லுகிறார். தனக்கு பிரச்சனைகளும் கவலைகளும் கலக்கங்களும் வரும்போதெல்லாம் தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் அவற்றை முறையிடுவது வழக்கமாயிருப்பதை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் தனக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுத்த சம்பவங்களை எல்லாம் தாவீது இப்போது நினைத்து பார்க்கிறார். தனக்கு இதுவரையிலும் உதவி செய்த கர்த்தர் இனிமேலும் உதவி செய்வார் என்று கர்த்தரை விசுவாசத்தோடு எதிர்பார்க்கக்கூடியவராயிருக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட சில நெருக்கங்கள் வருகின்ற பொழுது சோர்ந்து போகாமல் தேவனிடத்துல நாம விசுவாசத்தோடு நன்மையை எதிர்பார்க்கக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். தாவீது இப்போது கானான் தேசத்தின் எல்லையில் சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறார். தாவீதின் சத்துருக்கள் அவரை யோர்தான் தேசத்துக்கு துரத்தி விட்டார்கள். தன்னுடைய சத்துருக்களிடமிருந்து தப்பித்து தாவீது தூர தேசத்தில் வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறார். சில சமயம் அவர் யோர்தான் தேசத்தில் இருந்தார். அதன் பின்பு அவர் எர்மோன் மலைகளில் தங்கியிருந்தார். இதற்கு பின்பு தாவீது சிறுமையிலும் இருந்தார். தாவீது எங்கிருந்தாலும் அவர் கர்த்தரை மறந்து விடாதிருக்கிற இருக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அவர் கர்த்தரை எப்போதும் நினைக்கக்கூடியவராகவே இருக்கிறார். அவர் எங்கு போனாலும் கர்த்தரை பற்றிய நினைவும் அவரோடு கூடவே போகக்கூடியதை பார்க்கிறோம். தாவீது சுற்றி அலைந்த எல்லா தேசங்களிலும் எல்லா மலைகளிலும் அவர் கர்த்தரை நினைத்து பார்க்கக்கூடிய பக்தனாய் இருக்கிறார். கர்த்தரோடு ஐக்கியமாய் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தின் வேதனைகளை எல்லாம் ஊற்றி ஜெபிக்கக்கூடியவராய் காணப்படுகிறார். கர்த்தரிடத்திலே அதிக விசுவாசத்தோடு இருக்கிறார். கர்த்தரை நன்றி உள்ள இருதயத்தோடு துதித்து தாவீது தூர தேசத்திலே இருந்தாலும் அவருடைய சத்துருக்கள் அவரை நெருக்கினாலும் தாவீதின் இருதயம் கர்த்தரோடு ஐக்கியமாய் இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, எந்த ஒரு சூழலிலும் தாவீது கர்த்தரை விட்டு விலகி போகாதவராகவே இருக்கிறார். கர்த்தரை மறுதலிக்க கூடியவராகவும் அந்த சூழ்நிலைகள் நிமித்தம் காணப்படாமல் கர்த்தரோடு அதிக ஐக்கியத்தோடு இருந்ததின் நிமித்தமாய் கர்த்தர் எல்லா விதமான இக்கட்டுக்கும் எல்லா விதமான நெருக்கத்திற்கும் தாவீதை விடுவித்து அவருக்கு இந்த பூமியிலே மேன்மையான நன்மையை, ஆசீர்வாதத்தை, ராஜ மேன்மையை கொடுத்ததை நாம் வேதத்தின் மூலமாய் பார்க்க முடியும். அன்பானவர்களே, எந்த ஒரு சூழலிலும் நெருக்கத்திலும் தேவனை விட்டு விலகாதிருங்கள். சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராய் எவ்வளவு எதிராய் பயங்கரமாய் காணப்பட்டாலும் நீங்கள் தேவனோடு ஐக்கியமாயிருங்கள். படைத்தவர் உங்களை எல்லா விதமான கண்ணிக்கும் நீங்கலாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், பலப்படுத்துவார். ஆமேன். God bless you.